சேர்க்காம என்னம்மா நண்டு தொக்கு செய்கிற நீ, நண்டோட டேஸ்ட்டே தெரியாது.
அந்த அளவுக்கு
மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. வைப்பாங்க. அந்த மாதிரி எங்கள் இருக்க இருக்க அது சூடு பண்ண பண்ண ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
வைப்போம். ரொம்ப ஈஸியாயிடும்.
ஏன்னா நான் நிறைய இந்த மீன் தான் சாப்பிட்ருக்கேன். நிறைய இந்த இறாலில் பாசியும் மண்ணும் கொஞ்சம் நிறைய இருக்கும். அதனால் அதை ஃபஸ்ட்டு ஏன்பா காலையிலேருந்து எங்கேப்பா போயிருந்த?
இன்னும் எறா குடிச்சு வந்திருக்கேன். போய் எறா செய், பசி எடுக்குது, சாப்பிடலாம்.
எறா செய்யவா? ஏய், இருக்கிற ரசத்தை வச்சு சாப்பிடு.
இது ரசமா? பாரு எறா எவ்வளோ எறா பிடிச்சி வந்திருக்கேன் பாரு. நான் கஷ்டப்பட்டு மலையில் போய் எறா பிடிச்சி வந்தா உங்களுக்கு ரசம் சாப்பிடணுமா?
இங்கே பாருடி, அவர் எவ்வளோ பாத்திரம் தேய்ச்சிருக்கேன், எவ்வளோ வீட்டு வேலை பார்த்துருக்கேன், இன்னும் வீடு வேறு துடைக்கிற வேலை வேறு இருக்குது.
அதுக்கே அப்புறம் நான் என்ன சாப்பிட்றது?
புயலில் இவ்வளோ வேலை பார்க்குறேன், ஆ கொஞ்சம் கூட இறக்கம் பார்க்காம இருக்கா?
அது புரியல, நீ வேலை பார்த்துருந்தியா? 2 நாளாக பெட்ஷீட்டில் உட்காந்து மாற்றிட்டியா? 2 நாளாக எங்கள் அம்மா தாண்டி வேலை செஞ்சுருந்தாங்க. போ எறா சமை போ, பசி எடுக்குது. எறா சமைக்கலாம் சாப்பிட மாட்டோம். 2 நாளாக கவிச்சன் சாப்பிடல, நீ செஞ்சு போதான் சாப்பிட்டு இருக்கோம். எறா மட்டும் இல்லை, மீன் எடுத்துகிட்டு வராங்க. இப்போ அந்த நேற்று வச்ச ரசத்தை நாங்கள் இன்றைக்கே தான் சாப்பிடணுமா? அதை
கேட்டிங்களா கதையை? நாய்க்கு வேலை இல்லை, நிற்க நேரம் இல்லைன்னு என்னை கிண்டல் பண்ணுறாராம்.
எவ்வளோதான்
இவ்வளோதான் கஷ்டப்பட்டு வேலை பார்த்தாலும் இவங்க நம்ம வேலை செஞ்சோன்றதை ஒத்துக்க போகிறது கிடையாது. அப்புறம் என்னங்க, மீனும் வந்துருச்சு. மீனை கொட்டினோடனே ஒரே சந்தோஷம் எங்களுக்கு. ஏன்னா எல்லாமே ஓரா. ஓரானா எங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும். வீட்டில் இருக்க எல்லாருக்குமே ஓரானா ரொம்ப பிடிக்கும்.
ஒரு வாரம்
வஞ்சிரம், வவ்வால் இந்த மீனெல்லாம் விடவும் ஓரானா எங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும். ரொம்ப இஷ்டமாக சாப்பிடுவோம். இந்த மீனை கட் பண்ண தெரியாதவங்க கட் பண்ணாதீங்க.
இன்னைக்கு தான் மீன் குழம்பு, எறா தொக்கு.
கட் பண்ண தெரிஞ்சவங்க கிட்ட கொடுத்து கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதோட முள் கொஞ்சம் குத்துச்சுன்னா கடுக்கும்.
கீழே
ஆனால் எனக்கு இந்த மீனை அரியறதுல ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா நான் நிறைய இந்த மீன் தான் சாப்பிட்ருக்கேன், நிறைய இந்த மீனை க்ளீன் பண்ணியிருக்கேன். அதனால் எனக்கு இந்த மீனை க்ளீன் பண்ணுறது எனக்கு கொஞ்சம் ஈஸி. நான் காட்டுறேன் பாருங்கள், இந்த இடத்துல ஆப்போசிட் டைரக்ஷனில் ஒரு முள் இருக்கும், அது குத்திடும். கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக க்ளீன் பண்ணுங்கள். இந்த மீனை பற்றி நாங்கள் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். தூங்காதவரையும் தூங்க வைக்கும் போதை தரும் மீன். ஆமாங்க, உண்மையிலே இது சாப்பிட்டுட்டு தூங்குனா நல்லா தூங்கிடுவாங்க. மெயினாக இதோட தலையை. நாங்கள் பொதுவாக இந்த பெரிய ரக மீன்களை அதிகமாக சாப்பிட்றத விட இந்த மாதிரி மீன்களை நிறைய விரும்பி சாப்பிடுவோம். இந்த மீன் சாப்பிடவும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி சொல்லுவாங்களே, இந்த நெய் மாதிரி இருக்குது மீன் அப்படின்ட்டு, அந்த மாதிரி இருக்கும். நல்லா வழவழன்னு சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும் மீன் ரொம்ப. பொதுவாக நிறைய மக்களுக்கும் தெரியாது, இந்த பெரிய ரக மீன்கள் தான் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. இல்லைங்க, இந்த மாதிரி மீன்களையும் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். உண்மையிலேயே டேஸ்ட் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மீன் பார்க்கறதுக்கு செதில் இல்லாத மாதிரி இருக்கும், ஆனால் செதில் இருக்கும் இந்த மீன்லேயும். அதனால் நல்லா ஒராசி எடுத்துக்கோங்க. கமெண்ட்ஸில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஏன்க்கா உப்பு போட்டு கழுவ மாட்டேன்றீங்க, உப்பு போட்டு உராய்ஞ்சு கழுவுனாதான் மீன் சுத்தமாகும்னு சொல்லியிருந்தீங்க. ஆனால் மீனில் இருக்கிற கவுச்சி வாடை, நீச்சி வாசனை போகிறதுக்காக தான் உப்பு போட்டு உராசி கழுவுவாங்க. எங்கள் இடத்துல நாங்கள் பொதுவாக ஃப்ரெஷ்ஷான மீன் செய்கிறதால யாரும் உப்பு போட்டு அந்த உராசி கழுவுறதெல்லாம் கிடையாது. அப்படி பண்ணவும் மாட்டோம். ஏன்னா இங்கே கிடைக்கிற மீன்கள் வந்து ஸ்டாக்ல இருக்காது. அன்னன்னைக்கு வர மீனை அன்னன்னைக்கு சேல்ஸ் பண்ணுறதும் சரி, சாப்பிட்றதும் சரி, அன்னன்னையோட முடிஞ்சிடும். அதனால் அந்த ஸ்மெல் அடிக்கிறது அப்படிலாம் இங்கே இருக்காது.
ஆனால் எங்கள் ரிலேட்டிவ்ஸே திருநெல்வேலி அந்த சைடில் இருந்தெல்லாம் வரவங்க வந்து எங்கள் வீட்டுக்கு வந்து மீன் சாப்பிடும்போது இங்கே வாடையே வரமாட்டேங்குதே, எங்கள் வீட்டுக்கிட்டலாம் நாங்கள் மீன் கட் பண்ணோன்னா குளிக்காமல் வீட்டுக்குள்ளேயே போக முடியாது, அந்த அளவுக்கு ஸ்மெல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஒருவேளை அதனால் நீங்கள் அப்படி உப்பு போட்டு உராய சொல்கிறீங்களோ என்னமோ, அது இங்கே வந்து அது தேவை கிடையாது.
க்ளோஸ் எடுக்கிறேன், அது
பழவேற்காடுனாலே நண்டு தான் ஃபேமஸ்ன்னு சொல்லியிருப்பேன். ஆனால் நண்டை விடவும் ஃபேமஸ் ஆனது எறா தான். எறா தான் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் தான் நண்டு மீன் எல்லாம். இறாலில் பாசியும் மண்ணும் கொஞ்சம் நிறைய இருக்கும். அதனால் அதை ஃபஸ்ட்டு நல்லா அலசிக்கிறேன். பாருங்கள், எறா ஒன்று ஒன்று எவ்வளோ பெருசில் இருக்குது. இதுலேருந்து பாசியெல்லாம் எடுத்துருவோம் ஃபஸ்ட்டு. கமெண்ட்ஸில் ஒரு சகோதரி இறால் எப்படி க்ளீன் பண்ணணும்னு கேட்டிருந்தாங்க. பாருங்கள், எறாவை இப்படி தான் க்ளீன் பண்ணணும். இது வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்றதால தோல் வரத்துக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது. இறால் நடுவில் கத்தியை வச்சு லைட்டாக கீறுனா அதோட குடல் தெரியும், அதை எடுத்துடணும். ஏன்னா அதில் நிறைய மண் இருக்கும், சாப்பிட்டா வயிற்றுக்கும் நல்லது கிடையாது. இந்த இறாலோட குடல் பகுதியை எடுக்கிறதுன்றது இந்த மாதிரி பெரிய சைஸ் இறால தான் எடுக்க முடியும்.
இறாலோட குடல்.
ரொம்ப சின்ன சின்ன இறாக்கள் எல்லாம் எடுக்க முடியாது. ரெண்டுத்தையும் சேர்த்து ஃபோக்கஸ் பண்ணு. இறாலை கட் பண்ணிவிட்டு ரொம்ப அலசலசுன்னு அலசக்கூடாது. ஒரு 2 வாட்டி கழுவுனீங்கனாலே போதும். அதே மாதிரி இறாவை கட் பண்ணிவிட்டு தண்ணிலையும் போட்டு வைக்கக்கூடாது. கழுவிட்டு தனியாக ஒரு கிணத்துல போட்டு வச்சுருங்க. தண்ணியில் போட்டு ஊற வைக்காதீங்க. அதே மாதிரி நிறைய கமெண்ட்ஸில் கேள்வி கேட்டிருந்தீங்க, என்ன குழம்பு இப்படி வைக்கிறீங்க, தண்ணியாக வச்சுருக்கீங்க, குழம்பே உங்களுக்கு வைக்க தெரியாதா அப்படின்னு நிறைய கேட்டிருந்தீங்க. ஆனால் எல்லாருக்கும் ஒரு பாரம்பரியம் இருக்கும், அதே மாதிரி தான் குழம்பு வைப்பாங்க. அந்த மாதிரி எங்கள் ஊர்லேயும் என்னோடய குடும்பத்தினர், அது இல்லாமல் எங்கள் பாட்டி, எங்கள் அம்மா அவங்க எப்படி வைப்பாங்களோ, எங்கள் மாமியார் எப்படி வைப்பாங்களோ அந்த மாதிரி தான் நாங்கள் வச்சுக்கிட்டு இருக்கோம் குழம்பு. மற்றவங்களுக்காக மாற்றிக்க முடியாதுல்ல. இதுதான் எங்களோட ஸ்டைலான குழம்பு, எங்கள் ஊரோட பாரம்பரியமான குழம்பு இதுதான். அப்புறம் நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க, இதுனா குழம்பு இவ்வளோ தண்ணியாக இருக்குது, குழம்பா ரசமா அப்படிலாம் கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலாக நாங்கள் வைக்கிற குழம்பு தண்ணியாகவே இருக்காதுங்க. அது செய்யும்போது அப்படி தண்ணியாக தெரியும். ஆனால் நான் மறாத நாள் கஞ்சிக்கு ஆம்பளைங்க எடுத்துகிட்டு போகும்போது அதான் எடுத்துகிட்டு போவாங்க. வீட்டில் பொம்பளைங்களும் கஞ்சிக்கு அதை தான் வச்சு சாப்பிடுவாங்க. யாரும் பெரும்பாலும் டிஃபனை விரும்ப மாட்டாங்க. எல்லாருமே கஞ்சி தான் சாப்பிட்றதுக்கு மோஸ்ட்லி ட்ரை பண்ணுவாங்க. அதனால் ஒவ்வொரு வாட்டியும் சூடு பண்ணும்போது பண்ணும்போது அது ரொம்ப திக்காகிடும். எந்த அளவுக்கு திக்காகும்னா எடுத்து செவுத்துல அடித்தோன்னா செவுத்துல ஒட்டிக்கும், அந்த அளவுக்கு திக்காகிடும். அதனால் வைக்கும்போது கொஞ்சம் தண்ணியாக வைப்போம். இருக்க இருக்க அது சூடு பண்ண பண்ண ரொம்ப திக்காயிடும். அடுத்து எறா தொக்கு தான் பண்ண போகிறேன். எறா தொக்குக்கு தேவையான பொருள் வந்து தக்காளி, பூண்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, வெங்காயம் இதெல்லாம் நறுக்கி வச்சுருக்கேன். சட்டி காஞ்ச உடனே அதில் எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் ஊற்றிட்டு அதில் எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு போடணும். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே தட்டி வச்ச பூண்டு, வெங்காயம் போட்டு நல்லா வதக்கணும்.
வெங்காயம் கொஞ்சம் நல்லா ப்ரௌன் ஆன உடனே அதில் தக்காளி சேர்த்துக்கலாம். இதில் நான் ஒரு 3லேருந்து 4 தக்காளி, சின்ன சைஸ் தக்காளி சேர்த்துருக்கேன். வெங்காயம் வந்து ஒரு 5 வெங்காயம் போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா இதையும் சேர்த்து வதக்கிடலாம். இது நல்லா வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நண்டுலேயும் இறாலையும் எப்போவுமே வந்து உப்பு கம்மியாக தான் சேர்த்துக்கணும். கருவேப்பிலை போடவே மறந்துட்டேன், ஏன்னா நீங்கள் கருவேப்பிலை பற்றி கேட்ட கேள்விகள் அப்படி. அதுக்கப்புறம் கொத்தமல்லியோட தண்டு பகுதியை மட்டும் நறுக்கி இப்போ போட்டுக்கிறேன். அதையும் இது கூடவே சேர்த்து போட்டு நல்லா வதக்கிக்கணும். இப்போ எல்லாம் நல்லா வதங்கின உடனே க்ளீன் பண்ணி வச்ச இறாவை அதில் போட்டுடலாம். அப்புறம் கமெண்ட்ஸில் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, இஞ்சி பூண்டு விழுது சேர்க்காம என்னம்மா நண்டு தொக்கு செய்கிற நீ, நண்டோட டேஸ்ட்டே தெரியாது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக இஞ்சி போட்டோன்னா கறி டேஸ்ட் தான் வருமே தவிர கடல் உணவு டேஸ்ட் அதில் வராது. அதனால் இஞ்சி பெரும்பாலுமா எதுலேயும் கொஞ்சம் நிறைய சேர்த்துக்க மாட்டோம். எதில் சேர்க்கணுமோ முக்கியமாக அதில் மட்டும் தான் சேர்த்துப்போம். பூண்டு சேர்த்துப்போம். பூண்டு வந்து பேஸ்ட்டாக சேர்க்க மாட்டோம், தட்டி போட்டு சேர்த்துப்போம். அப்புறம் இதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கிறேன். அப்புறம் ஒரு சகோதரி மிளகாய் தூள் எப்படி அரைக்கணும்னு கேட்டிருந்தீங்க. மிளகாய் தூள் அரைக்கிறத நான் தனியாக ஒரு வீடியோவாகவே போடுறேன். குழம்புல போட்ட அதே மிளகாய் தூளில் தான் நான் இதுலேயும் சேர்க்குறேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இறாலில் தண்ணி நிறைய ஊற்றி வேக வைக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஏன்னா இறாலே கொஞ்சம் தண்ணி இருக்கும். அதனால் நம்ம அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சமாக சும்மா தெளித்து விட்ட மாதிரி பாருங்கள். இது ஒரு குட்டி கிளாஸு, இதுலேயே நான் ஒரு பாதி அளவுக்கு தான் சேர்த்துக்க போகிறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். ஸ்லோவாக வச்சு கிண்டிக்கிட்டே இருங்க, ரொம்ப ஸ்பீடாக வைக்காதீங்க, கருகிடும், இறாலும் வேகாது. இந்த பக்கம் குழம்பும் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதில் மீன் போட்டுடலாம். இப்போ மீனை நல்லா புழிஞ்சிட்டு அதில் சேர்த்துடலாம். இவர் வேற அங்கே இருந்துட்டு குட்டி போட்ட பூனை மாதிரி அடிக்கடிக்கு வந்து
ரெடி ஆயிடுச்சா?
ஹாய், இன்னும் ஆகலை. அவ்வளோதாங்க. எறா தலையில் கொஞ்சோண்டு கொத்தமல்லி தூவி ஒரு கிண்டி கிண்டி இறக்கிட வேண்டியது தான்.
பாருங்க, குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. மீனெல்லாம் வெந்தாச்சு, சாப்பிட்றதுக்கும் ரெடி ஆயிடுச்சு குழம்பும். சமைச்சிக்கிட்டு இருக்கும்போதே எங்கள் வீட்டுக்காரும் என் பசங்களும் வந்துட்டு என்ன ரெடி ஆயிடுச்சா, குழம்பு ரெடி ஆயிடுச்சா, எறா ரெடி ஆயிடுச்சான்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஏன்னா 2 நாளாக நாங்கள் நான்வெஜ் சாப்பிட மாட்டோம், இன்றைக்கி தான் சாப்பிட போகிறோம். அதனாலே வந்து வந்து கேட்டுட்டு கேட்டுட்டு போகிறாங்க. குழம்பும் ரெடி ஆயிடுச்சு, எறா தொக்கும் ரெடி ஆயிடுச்சு. கமெண்ட்ஸில் நிறைய பேர் கடினமாக பேசியிருந்தாலும் நிறைய பேர் எங்களுக்காக பேசியிருந்தீங்க. அவங்க எல்லாருக்குமே ரொம்ப thanks. இதே மாதிரி தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டை எங்களுக்கு கொடுங்க. ஸ்டார்டிங்கில் எங்கள் ஆள் ஒரு கொஞ்சம் கதையை அளந்தாருல்ல, கஷ்டப்பட்டு மீன் பிடிச்சேன்ட்டு ஜாலியாக போய் ஃப்ரெண்ட்ஸோட போட்டிங் போயிட்டு வந்தார்ல, அந்த கதையை பாருங்கள்.
எப்படா ஓட்டு பாப்பா பாய தனியாகிட்டாடா.
ஏ இங்கே விட சொல்றா, உள்ள போடல. சரி, இப்போ
கிடைச்சதை ஆளு கொஞ்சம் பிரிச்சுக்கிட்டாங்க. அதில் இவர் எடுத்துகிட்டு வந்தது 4 எறா. அதில் பகுமானத்தை பாருங்கள் இவருக்கு.
இதுக்கெல்லாம் சொல்ல.
இது இருக்கு பாருங்க, இதுதான் அவரோட பங்கு. சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
உள்ள சாவல.
மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள்.
ஆ சாவல்.
பார்த்தமைக்கு மிக்க நன்றி.
வேற குத்துருங்க எனக்கு.
ஏன்டா இத்து போனவங்களே யாரை கொடுப்பாங்களா?
ஐ நல்ல அப்போ கிழங்கா ஊத்துங்க.
ஆ இப்போ பிர்றா.
உங்களுக்கு எல்லாம் கொடுத்தப்ப நாங்கள் என்ன பண்ணுறது?
அதான் துண்ணுண்டா நல்லா பேய் மாரி.
நல்லா இருக்கும்.
ஏன் பையனா?
பை கவருங்க வச்சிருந்தீங்க ஆளுக்கு ஒண்ணா.